பிள்ளைங்க டான்ஸ் ஆடினாலும் அவங்க அப்பா அம்மாவுடைய பார்வையெல்லாம் அவங்க பிள்ளைங்க மேலே மட்டும்தான் இருக்கும். ஆமாம் தானே? அங்கே அவங்க பிள்ளைய விட மற்ற பிள்ளை சூப்பராக ஆடினாலும் அந்த அப்பா அம்மாவுடைய பார்வை யார் மேலே இருக்கும்? வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் பார்க்கறதா இருந்தாலும். ஆனால் எல்லா பிள்ளையுமே ஒரே பிள்ளையாய் பார்க்குற இந்த சண்டே கிளாஸ் நடத்துகிற பிரதருக்காக நல்ல கையை தட்டலாமா? ஆமென். இயேசு ரொம்ப நல்லவர். என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்? நல்ல கையை தட்டி. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்? சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்? ஓ, நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்? ஆமா, நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே. என் தாய் உருவாகும் முன்னே.